விஜயின் மாநாட்டு நாள் அறிவிப்புடன் தமிழக அரசியலில் பரபரப்பு. பாமக, காங்கிரஸ், விசிகவின் ஒரே குரல். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரையில் நடைபெறும் என நடிகர் விஜய் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு வெளியாகிய நாளில் அரசியல் பரபரப்பும் உச்சத்தை எட்டியது. அதே நாளில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் 2026 தேர்தலில் கூட்டணி ஆட்சி உருவாகும், நாங்களும் ஆட்சி பங்கில் இருக்க வேண்டியதுதான் என வலியுறுத்தினார். இதேபோல் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுச்சாமியும் மூத்த தலைவர் செல்வ பெருந்தகையும் கூட்டணியில் தங்களுக்கு முக்கிய பங்கு கிடைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனும் திமுக பெறும் 4 வாக்குகளில் ஒன்று விசிகவுக்கே என கூர்ந்து தெரிவித்தார். இவர்களின் இந்த கூற்று விஜயின் கடந்த அக்டோபர் மாத மாநாட்டில் கூறிய கூட்டணியாக ஆட்சி அமைப்போம் என்ற எண்ணத்துடன் ஒத்துப்போகிறது. இதனால் பாமக, காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கட்சிகள் விஜயின் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்துடன் புதிய கூட்டணிக்கு முயற்சி மேற்கொள்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. திமுக தலைமையில் இயங்கும் தற்போதைய கூட்டணி வலுவானதாக தோன்றினாலும் அதன் உள்ளே சில கட்சிகள் மிகுந்த இடவசதி மற்றும் அதிகார பங்குக்காக குரல் எழுப்புகின்றன. இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், காங்கிரஸ் மற்றும் விசிக இவை அனைத்தும் கூடுதல் தொகுதிகள் அல்லது நேரடியாக அமைச்சு பதவிகளுக்கு வாய்ப்பு தேடுகின்றன. இது திமுக கூட்டணிக்குள் பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மறுபக்கம் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் என்கிறார். ஆனால் அமித்ஷா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி ஏற்படும் என எதிர்பார்க்கிறார். இதேபோல தற்போது திமுக கூட்டணிக்குள் இருக்கும் கட்சிகளும் ஆட்சி பங்கில் நாங்களும் இருக்க வேண்டும் என தங்களுடைய அரசியல் நீக்கங்கள் தெளிவுபடுத்த தொடங்கியுள்ளனர். விஜய் அறிவித்திருக்கும் ஆகஸ்ட் 25 மாநாட்டில் பல கட்சி தலைவர் பங்கேற்க உள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாமக 37வது ஆண்டு விழா அறிக்கையிலும் நிச்சயம் ஆட்சியில் பங்கு பெறுவோம் என அன்புமணி ராமதாஸ் உறுதியாக கூறியுள்ளார். இது மட்டுமல்லாமல் திருமாவளவன் திமுக வெற்றிக்கு விசிக முக்கிய பங்கு வகிக்கும் எனவும், ஆனால் அதற்கேற்ப இடங்கள் வேண்டுமென்று மறைமுகமாக அரசியல் அழுத்தமும் செலுத்தியுள்ளார். இந்நிலையில் காங்கிரஸ், பாமக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் தங்களை தள்ளப்படுகிற கூட்டணியில் விடாமல் விஜய் தலைமையிலான தவெகவை நோக்கி நகர்கிறார்களா? கூட்டணி அரசியலுக்கான புதிய அமைப்பு தமிழகத்தில் உருவாகப் போகிறதா என்பவை தற்போதைய அரசியல் சூழலில் முக்கியமான கேள்விகளாக எழுந்துள்ளன.